நண்பர்களே, சிந்தூர் ஒவ்வொரு திருமணமான பெண்ணிடமும் இருக்கும். வெறும் சிந்தூரால் கணவரை உங்கள் வசமாக்க முடியும். உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் அதை சத்தமில்லாமல் செய்து பாருங்கள். பாருங்கள் நண்பர்களே, உறவில் பழைய இனிமை இல்லாதபோது, உறவு பழையது போல் இல்லாதபோது, 7 பிறவிகள் ஒன்றாக பயணிப்பதாக கனவு கண்டவர் ஒவ்வொரு விஷயத்திற்கும் உங்களை அவமானப்படுத்தும் போது நீங்கள் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உறவு இனி நீண்ட காலம் நீடிக்கப் போவதில்லை. இருந்தும் இந்த உறவு தற்போது இணைந்திருக்கிறது. இணைந்திருப்பதை முறிந்து விடாமல் காப்பாற்ற அனைத்து முயற்சிகளையும் செய்ய வேண்டும். இந்த உறவை இணைக்க உறுதியெடுத்த இரண்டு நபர்களும், ஒன்றாக பயணிக்க உறுதியெடுத்தவர்களும் இந்த உறவை இருவரும் சேர்ந்து காப்பாற்ற முயற்சி செய்வது அவர்களின் தார்மீக பொறுப்பு. பலர் வாழ்க்கையில் வருகிறார்கள், அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக தெரிகிறார்கள். உங்களை பார்த்து அவர்களும் முயற்சி செய்தனர். உங்கள் இருவரின் உறவும் இணைந்தது. ஆனால் நீங்கள் இருவரும் பிரிவதற்காக அனைத்து முயற்சிகளையும் செய்கிறீர்கள். என்ன சொல்வது? உங்கள் எதிரிகள் உங்களின் சொந்தக்காரர்கள்தான். இந்த உண்மை உங்களுக்கு தெரியும். இந்த உறவை யார் உடைக்க விரும்புகிறார்கள் என்று உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆனால் என்ன செய்வது? ஒன்றும் செய்ய முடியாது. பெண்கள் பெரும்பாலும் பலவீனமாகி விடுகிறார்கள். ஏனெனில் அவர்கள் தங்கள் சொந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டில் இருக்கிறார்கள். அங்கு அவர்களுக்கு துணையாக நண்பர்கள் யாரும் இல்லை. அவர்கள் எல்லாவற்றையும் தனியாக செய்ய வேண்டும். வீட்டு வேலைகள் மற்றும் பொறுப்புகள் தவிர இதுபோன்று ஏதாவது நடந்தால் அப்போது அவர்களுக்கு யாரும் துணையாக இல்லை. சமூகத்தில் பெண்கள் சவால்களை எதிர்கொள்வதுடன் இந்த உறவும் அவர்களுக்கு சவால்களை தருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் பெரும்பாலும் பெண்களே இந்த உறவை காப்பாற்ற வேண்டியுள்ளது. கோபத்தில் ஒவ்வொரு விஷயத்திற்கும் இந்த உறவை உடைக்க முடியாது. அதை காப்பாற்றவும் வேண்டும். புகுந்த வீட்டில் மரியாதையுடன் இருக்கவும் வேண்டும். தனது தாய் வீட்டிலும் தன் பெயரை பாதுகாக்க வேண்டும். அப்படியானால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெண் தனியாக இருக்கும்போது என்ன செய்ய முடியும்? அவளால் வெளியே செல்ல முடியாது. பெரிய யாகம் அல்லது ஹோமம் செய்ய முடியாது. நிறைய பொருட்களை தேவைப்படும் பெரிய பரிகாரம் எதுவும் செய்ய முடியாது. ஏனெனில் அதை செய்யக்கூட என் சகோதரிகள் எனக்கு எழுதியுள்ளனர், ஐயா, என்னால் வீட்டிலிருந்து வெளியே செல்ல முடியாது. நீங்கள் தண்ணீரில் விடச் சொன்னீர்கள், ஆனால் என் வீட்டின் வெளியே தண்ணீர் இல்லை, என்னால் வெளியே செல்ல முடியாது. நீங்கள் இதை கொண்டு வரச் சொன்னீர்கள், என்னால் கொண்டு வர முடியாது. வீட்டில் எல்லோரும் கேள்வி கேட்பார்கள். எனவே பெண்கள் பல சவால்களை எதிர்கொள்கிறார்கள். குறிப்பாக பொருட்களை கொண்டு வருவதற்கே சவால்கள் உள்ளன. பரிகாரத்தை செய்வது மற்றும் அதன் முடிவுகளை மகிழ்ச்சியாக பெறுவது என்பது மிகவும் தொலைவில் உள்ளது.
சரி, உங்களிடம் ஒரு மாயாஜால பொருள் இருக்கிறது என்று நான் சொல்கிறேன். நீங்கள் உறவு இணைந்த பிறகுதான் அதை பயன்படுத்தத் தொடங்கினீர்கள். ஆனால் அந்த மாயாஜால பொருள் இப்போது உங்கள் உடைந்த சிதறிய உறவை ஒரு நொடியில் சரி செய்யும். உங்களை அவமானப்படுத்துபவர், மீண்டும் மீண்டும் அகங்காரத்தில் உங்களை தவறாக நடத்துபவர் இனிமேல் திருந்தி விடுவார். அவருடைய பேச்சு திருந்திவிடும். இந்த நம்பிக்கையான உறவும் திருந்திவிடும். இந்த உறவை மீண்டும் மீண்டும் உடைக்க முயற்சிக்கும் கிரகம் எது? ஆனால் அது உடையவில்லை. கிரகங்கள் மிகவும் மோசமாகிவிட்டன. இப்போது உறவு முடிந்துவிடும் என்று உங்களுக்கு தோன்றுகிறது. ஆம், இது சுக்கிரன். ஆனால் உறவில் அதிக வாக்குவாதங்கள், சண்டைகள் மற்றும் நிலைமை மிகவும் மோசமாக மோது பலர் சேர்ந்து இந்த உறவை முறிக்க முயற்சிப்பதாக தோன்றும்போது அது நேரடி செவ்வாய். இன்று நான் உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லப் போகிறேன். இதில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஒரே ஒரு ரகசிய பரிகாரத்தால் திருந்திவிடும், மேம்படும். நீங்கள் வெளியே செல்ல வேண்டிய அவசியமில்லை. விலை உயர்ந்த பொருட்களை கொண்டு வர வேண்டிய அவசியமில்லை. எந்த பொருளையும் தண்ணீரில் விட வேண்டியதில்லை. வெளியே செல்ல வேண்டியதில்லை, எரிக்க வேண்டியதில்லை. ஒரு உறவு கெட்டுக்கொண்டிருக்கிறது, அதை நீங்கள் சரி செய்ய வேண்டும். ஒரு கிரகம் உங்களுக்கு எதிராக மாறிவிட்டது. சரி, ஒரு சிறிய பிரயோகத்தால் அந்த எதிரான கிரகத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றுவோம். எல்லாம் நன்றாக இருக்கும். எல்லாம் சரியான பாதையில் வரும். உங்கள் வாழ்க்கை எப்படி ஒரு அன்பான உலகமாக மாறுகிறது என்று பாருங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். அன்பர்களே, வணக்கம். உங்கள் அனைவரையும் எனது வாஸ்து ஞான ஜோதிசம் சேனலில் அன்புடன் வரவேற்கிறேன். அன்பர்களே, கமல் பாக்ஸில் ஜெய்மா லக்ஷ்மி, எங்கள் மீதும் எங்கள் குடும்பத்தினர் மீதும் உங்கள் அருளைப் பொழியுங்கள், எங்கள் துக்கங்களை நீக்குங்கள் என்று கண்டிப்பாக எழுதுங்கள். வாஸ்து ஞான ஜோதிஷம் சேனலுக்கு புதிதாக வந்திருக்கும் என் சகோதர சகோதரிகள், என் வீடியோவை முதல் முறையாக பார்ப்பவர்கள், என்னை முதல் முறையாக சந்திப்பவர்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த குடும்பத்தின் ஒரு அங்கமாகுங்கள். இதனால் நான் உங்களுக்கு கொண்டு வந்த விஷயங்கள் நேரடியாக உங்களை வந்தடையும். பாருங்கள், பெரும்பாலும் என்ன நடக்கிறது, என்ன தவறு நடக்கிறது? வேலையை இங்கு செய்ய வேண்டும், நீங்கள் அங்கு செல்கிறீர்கள். நீங்கள் எந்த திசையில் செல்ல வேண்டுமோ, எந்த திசையில் உங்கள் இலக்கு இருக்கிறதோ அந்த திசையில் நீங்கள் செல்லவில்லை. நீங்கள் சென்றால் நேரமும் வீணாகிறது, இலக்கும் கிடைப்பதில்லை. கெட்டுப்போன கிரகத்தை நேரடியாக தாக்குவோம். அந்த கிரகம் திருந்திவிடும், சூழ்நிலைகள் திருந்திவிடும். நீங்கள் எங்கும் செல்ல வேண்டியதில்லை, எதையும் கொண்டு வர வேண்டியதில்லை, எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை. இன்று நாம் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் பற்றி பேசினோம். வெறும் இரண்டு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றிவிடும்.
உங்களுக்கு கிடைக்காத தாம்பத்திய சுகம், வீட்டில் நீங்கள் அவமானப்படுத்தப்படுவது, மீண்டும் மீண்டும் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவது, இந்த உறவால் உங்கள் மூச்சு திணறுகிறது. நான் உங்களை இதிலிருந்து வெளியே கொண்டு வர விரும்புகிறேன். இந்த சூழ்நிலைகள் உடனடியாக அமைதியாகும், குளிர்ந்துவிடும். ஆம், உங்களிடம் அந்த மாயாஜாலப் பொருள் இருக்கிறது என்று நான் சொல்கிறேன். அது என்ன? அது நீங்கள் தினமும் பயன்படுத்தும் உங்கள் சிந்தூர் பெட்டியின் ஒரு சிறிய சிந்தூர். பாருங்கள், சிந்தூரை யாரிடமும் கேட்காதீர்கள். ஒருவரின் சிந்தூரின் நிறம் நன்றாக இருந்தால் கொஞ்சம் பேப்பரில் எனக்கு கொடுங்கள், நானும் கோடுகிறேன் என்று சொல்லாதீர்கள். இதையெல்லாம் ஒருபோதும் செய்யாதீர்கள். யாராவது உங்களிடம் கொஞ்சம் சிந்தூர் கேட்டால் ஒருபோதும் கொடுக்காதீர்கள். சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். பல பரிகாரங்கள் இதனுடன் தொடர்புடையவை. உங்கள் சிந்தூருடன் அவர்கள் வீட்டிற்குச் சென்று என்ன செய்வார்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. அதுவும் சில சமயங்களில் அதன் விளைவாகத்தான் ஏற்படுகிறது. சரி, இது வேறு விஷயம். யாராவது ஏதேனும் செய்வினை செய்துவிட்டார்கள் என்றால் அது வேறு விஷயம். 5 கிராம்புகளை எடுத்துக் கொள்ளுங்கள். எந்த மாதத்திலும் சுக்லபட்சத்தின் வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தை தேர்வு செய்யுங்கள். கிருஷ்ணபட்சத்தில் எந்த பரிகாரமும் செய்யாதீர்கள். 5 கிராம்புகளை வாங்கி வாருங்கள். ஏற்கனவே வாங்கிய பாக்கெட்டிலிருந்தும் எடுக்கலாம். ஆனால் சமையலறையில் தொடர்ந்து பயன்படுத்தப்படும் மசாலா பொருட்களின் பெட்டியிலிருந்து எடுக்காதீர்கள். பூஜை அறையில் வைத்திருந்தால் அங்கிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை இரவு மாலை 6 மணிக்கு கோதலி வேளை முடிந்த பிறகு, சூரியன் அஸ்தமனமான பிறகு, பெண்கள் வீட்டில் தீபமேற்றும் நேரத்தில் 5 கிராம்புகளையும் உங்கள் தினமும் சிந்தூர் வைக்கும் உங்கள் சிந்தூர் பெட்டியையும் எடுத்துக்கொண்டு பூஜை அறைக்குச் செல்லுங்கள். எந்த ஒரு சிறப்பு தெய்வத்தின் முன்னும் நிற்க தேவையில்லை. நீங்கள் சிலைகள் படங்களை வைத்திருக்கும் இடத்திலேயே நில்லுங்கள். 5 கிராம்புகளையும் ஒவ்வொன்றாக சிந்தூர் பெட்டியை திறந்து உங்கள் கணவரின் பெயரை சொல்லி 5 கிராம்புகளையும் சிந்தூரின் உள்ளே வைத்துவிடுங்கள். சிந்தூர் மேலே அதை முழுமையாக மூடிவிடுங்கள், அது தெரியக்கூடாது. 5 கிராம்புகளையும் 5 முறை உங்கள் கணவரின் பெயரை சொல்லி வையுங்கள். பெட்டியை மூடுவதற்கு முன்பு உங்கள் விருப்பம் என்னவோ தெய்வத்தின் முன் சிந்தூரை பார்த்து அந்த வார்த்தைகளை சொல்லுங்கள். நீங்கள் எதை கற்பனை செய்கிறீர்களோ அந்த நிலைமை ஏற்பட்டதாக சொல்லுங்கள். எல்லாம் சரியாகிவிட்டது, என் கணவர் இப்போது என்னை மிகவும் நேசிக்கிறார், நான் ஒருபோதும் அவமானப்படுத்தப்படுவதில்லை, அவர் என்னுடன் நடக்கிறார், அவர் என் இன்ப துன்பங்களுக்கு துணையாக இருக்கிறார், நாங்கள் இருவரும் சேர்ந்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று சொல்லி சிந்தூர் மூடியை மூடி பூஜை அறையில் வையுங்கள். அங்கேயே வையுங்கள். அடுத்த நாள் சனிக்கிழமை நீங்கள் காலையில் குளித்துவிட்டு பூஜை செய்ய வரும்போது பூஜை செய்துவிட்டு இந்த சிந்தூர் பெட்டியை திறந்து அதன் சிந்தூரை கிழக்கு திசையை நோக்கி நின்று உங்கள் கணவரின் பெயரைச் சொல்லி உங்கள் வகிட்டில் இடுங்கள். இது ஒரு நாள் விஷயம். அதன் பிறகு இந்த சிந்தூரை எடுத்துக்கொண்டு உங்கள் அறைக்குச் சென்று விடுங்கள். இது அங்கேயே இருக்கும். இந்த கிராம்பு குறைந்தது 21 நாட்களும் அதிகபட்சமாக 43 நாட்களும் உங்கள் சிந்தூர்க்குள் இருக்கும். சிந்தூர் தீர்ந்துவிட்டால், குறைந்துவிட்டால் நீங்கள் மேலே நிரப்பலாம். கிராம்புகளை வெளியே எடுக்காதீர்கள். 43 நாட்களுக்குப் பிறகு இந்த கிராம்புகளை எடுத்து ஒரு காகிதத்தில் மடித்து ஒரு குளிர்ச்சியான இடத்தில் வையுங்கள். இப்போது குளிர்ச்சியான இடம் என்றால் என்ன? தினமும் தண்ணீர் ஊற்றப்படும் செடி தொட்டியில் அதை தோண்டி உள்ளே போடலாம். அல்லது நதி அல்லது வேறு எந்த நீரிலும் போடலாம். இப்போது வெளியே செல்ல பிரச்சனை உள்ள சகோதரிகள், தண்ணீரில் விட முடியாதவர்கள் அவர்கள் வீட்டில் வளர்க்கும் எந்த ஒரு செடியின் தொட்டியிலும் தினமும் தண்ணீர் ஊற்றும் இடத்தில் அதை உள்ளே போட்டுவிடலாம் அல்லது தண்ணீரில் விட்டுவிடலாம். பாருங்கள், நிலைமை எப்படி குளிர்ந்து போகிறது. பாருங்கள், பிரச்சனை எப்படி குளிர்ந்து போகிறது. எல்லாம் சரியாக இருக்கும். உங்கள் கணவர் உங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பார். கண்டிப்பாக இதை செய்யுங்கள். உங்கள் அனுபவத்தை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் மீது கோபப்படுபவர், இந்த உறவை மீண்டும் மீண்டும் முறித்து விடுவேன் என்று மிரட்டுபவரின் நிலைமை என்ன ஆகிறது என்று பாருங்கள். நீங்கள் காகிதத்தில் மடித்த கிராம்புகளை திறந்து வெறும் கிராம்பை மட்டும் குளிர்ந்த இடத்தில் போடுங்கள். உங்கள் அனுபவத்தை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் அன்பர்களே. அன்பர்களே, நீங்கள் மிகவும் கஷ்டப்படுகிறீர்கள். மேலும் அன்னை லக்ஷ்மியின் அருளை பெற விரும்பினால் கமெண்ட் பாக்ஸில் ஜெய் மா லக்ஷ்மி, எங்கள் மீதும் எங்கள் குடும்பத்தினர் மீதும் உங்கள் அருளை பொழியுங்கள், எங்கள் துக்கங்களை நீக்குங்கள் என்று கண்டிப்பாக எழுதுங்கள். ஏனெனில் அன்பர்களே, அன்னை லக்ஷ்மியிடம் கேட்காமல் எதுவும் கிடைக்காது. நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு எப்படி இருந்தது?
பின்னர் அந்த நீர் பிரசாதமாக விநியோகிக்கப்படும்போது அது சாதாரண நீராக இருப்பதில்லை. அது மந்திரிக்கப்பட்ட நீராக மாறுகிறது. அதை குடிப்பதால் அந்த நேர்மறையான ஆற்றல் அந்த நபருக்குள் நுழைந்து அவரது உடல் மற்றும் மனம் இரண்டையும் ஆரோக்கியமாக்குகிறது. கங்கா ஜலம் ஏன் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது? ஏனெனில் அது இமயமலையின் அந்த புனிதமான மூலிகைகளை தொட்டு வருகிறது. அந்த சித்தாத்மாக்களின் தவஸ்தலங்கள் வழியாக செல்கிறது. மேலும் கோடிக்கணக்கான மக்களின் நம்பிக்கை மற்றும் பிரார்த்தனையின் ஆற்றலை தனக்குள் கொண்டுள்ளது. கங்கா ஜலத்திற்கு வேறு எந்த தண்ணீரிலும் இல்லாத ஒரு அற்புதமான சுத்திகரிக்கும் திறன் உள்ளது. நீரின் மற்றொரு குணம் பாய்ந்து கொண்டிருப்பது, ஓடிக்கொண்டே இருப்பது. இது வாழ்க்கையில் முன்னேற நமக்கு ஊக்கமளிக்கிறது. தேங்கி நிற்கும் நீர் அழுகிவிடுகிறது. ஆனால் பாயும் நீர் எப்போதும் தூய்மையாகவே இருக்கும். இப்போது இந்த செயல்முறையின் மூன்று உறுப்புகளையும் ஒன்றாக வைத்து பாருங்கள்.
1. உங்கள் பெயர் உங்கள் தனிப்பட்ட ஆற்றல், உங்கள் செயல், உங்கள் அதிர்ஷ்டம் அனைத்தும் அதனுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு வகையில் உங்கள் முகவரி. அதில் பிரபஞ்சம் தனது ஆற்றலை அனுப்புகிறது. 2. உப்பு. எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சும் மிகவும் சக்தி வாய்ந்த காந்தம். இது கெட்ட பார்வை, துரதிர்ஷ்டம் மற்றும் அனைத்து வகையான எதிர்மறை தன்மையையும் ஈர்க்கிறது. 3. நீர். ஆற்றலை கடத்துபவர் மற்றும் சேகரிப்பவர். அதற்கு அதன் சொந்த நினைவு சக்தி உள்ளது. அது அதன் தொடர்பு வரம்பிற்குள் வரும் ஒவ்வொரு ஆற்றலையும் தனக்குள் பதிவு செய்து அதை தனக்குள் வைத்துக் கொள்கிறது. நீங்கள் ஒரு காகிதத்தில் உங்கள் பெயரை எழுதும்போது நீங்கள் உங்கள் முழு உணர்வையும் உங்கள் முழு ஆற்றலையும் அந்த காகிதத்தில் குவிக்கிறீர்கள். அந்த காகிதத் துண்டு அந்த தருணத்திற்காக உங்களின் பிரதிநிதியாக மாறுகிறது. பின்னர் அந்த பெயர் எழுதப்பட்ட காகிதத்தை நீங்கள் உப்பு நீரில் போடும்போது ஒரு அற்புதமான ஆன்மீக செயல்பாடு தொடங்குகிறது. அந்த நீரில் கரைந்துள்ள உப்பு ஒரு செயலில் உள்ள காந்தம் போல செயல்படத் தொடங்குகிறது. அதன் நோக்கம் எதிர்மறை தன்மையை கண்டுபிடித்து உறிஞ்சுவது. அந்த எதிர்மறை தன்மையை அது எங்கிருந்து கண்டுபிடிக்கிறது? உங்கள் பெயரிலிருந்து. உங்கள் பெயர் அதற்கு ஒரு திசையை கொடுக்கிறது. உப்பு உங்கள் பெயருடன் தொடர்புடைய ஒவ்வொரு ஆற்றலையும் ஸ்கேன் செய்ய தொடங்குகிறது. உங்கள் ஒளிவட்டத்தில், உங்கள் செயல்களில், உங்கள் அதிர்ஷ்டத்தில் எதிர்மறை ஆற்றல் எங்கெல்லாம் படர்ந்துள்ளதோ, எங்கெல்லாம் ஒருவரின் கெட்ட பார்வை விழுந்துள்ளதோ, எங்கெல்லாம் விரக்தி மற்றும் துக்கத்தின் ஆற்றல் ஒட்டிக்கொண்டிருக்கிறதோ, அதை தனக்குள்ளே இழுத்தத் தொடங்குகிறது. நீர் என்ன செய்கிறது? நீர் அந்த முழு செயல்முறைக்கும் ஒரு ஊடகமாக மாறுகிறது. அது உப்புக்கு அதன் வேலையை செய்ய ஒரு களத்தை வழங்குகிறது. மேலும் உப்பால் இழுக்கப்பட்ட அனைத்து எதிர்மறை ஆற்றலையும் தனக்குள் வைத்துக் கொள்கிறது. அதை தனக்குள் சிறைபிடித்துக் கொள்கிறது. முதலில் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருந்த அந்த நீர் இப்போது உங்கள் வாழ்க்கையின் அனைத்து எதிர்மறை தன்மையின் குப்பை தொட்டியாக மாறுகிறது. அது உங்கள் அனைத்து துக்கங்களையும், அனைத்து துன்பங்களையும்,
அனைத்து தடைகளையும் தனக்குள் இணைத்துக் கொள்கிறது. இந்த செயல்முறை ஒரு வகையான ஆற்றல் விசர்ஜனமாகும். எப்படி நாம் பூஜை முடிந்த பிறகு சிலைகள் அல்லது பூஜை பொருட்களை தண்ணீரில் விசர்ஜனம் செய்கிறோமோ, அதேபோல இந்த செயல்முறையின் மூலம் நமது பெயருடன் நமது வாழ்க்கையுடன் தொடர்புடைய எதிர்மறை தன்மையை விசர்ஜனம் செய்கிறோம். அதை நம்மிடமிருந்து பிரித்து நீரிடம் ஒப்படைக்கிறோம். அந்த எதிர்மறை தன்மை நம்மிடமிருந்து பிரியும் போது நமது ஆற்றல் களம் இலகுவாகவும் தூய்மையாகவும் மாறுகிறது. நமது அதிர்ஷ்ட பாதையிலிருந்த தடைகள் நீக்கப்பட்டு வாழ்க்கையில் நேர்மறைத்தன்மையின் ஓட்டம் மீண்டும் தொடங்குகிறது. இப்போது நீங்கள் இந்த செயல்முறைக்கு பின்னால் உள்ள ஆழமான ஆன்மீக அறிவியலை புரிந்து கொண்டீர்கள். இப்போது நான் உங்களுக்கு அந்த முறையைச் சொல்கிறேன். அதை நீங்கள் முழுமையான நம்பிக்கை மற்றும் விசுவாசத்துடன் செய்ய வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், எந்த ஒரு தீர்விலும் மிக முக்கியமான விஷயம் உங்கள் உணர்வும் உங்கள் நம்பிக்கையும். நீங்கள் இதை ஒரு சடங்கு போல மட்டும் செய்தால் உங்களுக்கு அவ்வளவு பலன் கிடைக்காமல் போகலாம். ஆனால் நீங்கள் இதை ஒரு புனிதமான சடங்கு போல முழு நம்பிக்கையுடன் செய்தால் அதன் முடிவுகள் உங்களை ஆச்சரியப்படுத்தும். இந்த செயல்முறையை செய்ய சிறந்த நாள் அமாவாசை இரவு அல்லது பௌர்ணமி இரவு.
எதிர்மறை ஆற்றல்களை நீக்க அமாவாசை இரவு மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மேலும் வாழ்க்கையில் நேர்மறைத்தன்மை மற்றும் செழிப்பை ஈர்க்க பௌர்ணமி இரவு மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. உங்கள் தேவைக்கேற்ப எந்த நாளையும் நீங்கள் தேர்வு செய்யலாம். நீங்கள் அதிக பிரச்சனைகளால் சூழப்பட்டிருந்தால் அமாவாசை இரவில் தொடங்குங்கள். தேவையான பொருட்கள்: ஒரு கண்ணாடி டம்ளர் அல்லது கிண்ணம். பாத்திரம் கண்ணாடியாகவே இருக்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ளவும். கண்ணாடி மிகவும் தூய்மையானதாக கருதப்படுகிறது. மேலும் இதில் ஆற்றல் தடையின்றி பாயும். பிளாஸ்டிக் அல்லது வேறு எந்த உலோகத்தையும் பயன்படுத்த வேண்டாம். கடல் உப்பு. கல்லுப்பு தூள் உப்புக்கு பதிலாக உங்களுக்கு கல்லுப்பு கிடைத்தால் அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் சாதாரண கடல் உப்பை பயன்படுத்தலாம். இந்த சடங்கில் இந்து உப்பு பயன்படுத்தக்கூடாது. ஏனெனில் அது சுத்திகரிப்பிற்காக அல்ல, ஊட்டச்சத்திற்காக அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. சுத்தமான நீர். சாதாரண குழாய் நீரை பயன்படுத்தலாம். முடிந்தால் அதில் சில துளிகள் கங்காஜலத்தை சேர்க்கலாம். இது அதன் சக்தியை பல மடங்கு அதிகரிக்கும். ஒரு சிறிய காகிதம். கோடுகள் இல்லாத வெற்று காகிதத்தை எடுத்துக்கொள்ளவும். பூர்ஜ பத்திரம் கிடைத்தால் சிறந்தது, ஆனால் சாதாரண காகிதமும் போதும். சிவப்பு மை பேனா. இந்த சடங்கிற்கு நீங்கள் சிவப்பு மை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். சிவப்பு நிறம் ஆற்றல், சக்தி மற்றும் செவ்வாயின் அடையாளம். இது உங்கள் மன உறுதியை பலப்படுத்துகிறது. செய்முறை.
இரவில் உங்கள் வேலைகள் அனைத்தும் முடிந்த பிறகு குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை அணியுங்கள். அடுத்த 10-15 நிமிடங்களுக்கு யாரும் உங்களை தொந்தரவு செய்யாத ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் முகம் கிழக்கு திசையை நோக்கி இருக்கட்டும். முதலில் அந்த கண்ணாடி டம்ளரை உங்கள் முன் வைக்கவும். அதில் பாதி டம்ளர் சுத்தமான தண்ணீரை நிரப்பவும். இப்போது உங்கள் கண்களை மூடி உங்கள் இஷ்ட தெய்வம், உங்கள் குலதெய்வம் மற்றும் உங்கள் முன்னோர்களை தியானிக்கவும். அவர்கள் இந்த செயல்முறையில் உங்களுக்கு உதவவும் அதை வெற்றி பெற செய்யவும் பிரார்த்தனை செய்யுங்கள். இப்போது உங்கள் வலது கையில் சிறிது கடல் உப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். உப்பை பார்த்தவாறே உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும், அனைத்து கவலைகளையும், அனைத்து துக்கங்களையும் மனதுக்குள்ளேயே சொல்லுங்கள். என் வாழ்க்கையில் உள்ள அனைத்து நிதிப் பிரச்சனைகள், கடன் சுமை, அனைத்து நோய்கள், வீட்டில் உள்ள அனைத்து சண்டைகள், என் வேலையில் உள்ள அனைத்து தடைகள், என் மீது அல்லது என் குடும்பத்தின் மீது உள்ள கெட்ட பார்வை, அந்த அனைத்து எதிர்மறை ஆற்றல்களும் இந்த உப்பில் கலந்துவிடட்டும். உங்கள் உடலிலிருந்து, உங்கள் வீட்டிலிருந்து, உங்கள் அதிர்ஷ்டத்திலிருந்து அனைத்து எதிர்மறை தன்மைகளும் வெளியேறி அந்த உப்பில் செல்வது போன்ற உணர்வை உணருங்கள். முழு உணர்வுடனும் முழு பக்தியுடனும் இதை செய்யுங்கள். உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் அந்த உப்பிடம் ஒப்படைத்து விட்டீர்கள் என்று நீங்கள் உணரும்போது அந்த உப்பை அந்த தண்ணீர் டம்ளரில் போடுங்கள். இப்போது அந்த சிவப்பு பேனாவையும் காகித துண்டையும் எடுங்கள். அந்த காகிதத்தில் உங்கள் முழு பெயரை தெளிவாக எழுதுங்கள். உங்களை உலகம் அறிந்த உங்கள் அதிகாரப்பூர்வ பெயரை மட்டும் எழுதுங்கள். பெயரை எழுதும்போது இது வெறும் எழுத்துக்கள் அல்ல, இது நீங்கள்தான் என்று உணருங்கள். உங்கள் முழு அடையாளமும் இந்த பெயரில் உள்ளது.
பெயரை எழுதிய பிறகு அந்த காகிதத்தை உங்கள் இரு கைகளிலும் பிடித்து உங்கள் கண்களுக்கு நேராக கொண்டு வாருங்கள். இப்போது உங்கள் பெயருடன் பேசுங்கள். ஆம், உங்கள் பெயருடன் பேசுங்கள். அதனிடம், ஓ என் பெயரே, நீ என் இருப்பின் அடையாளம். தெரிந்தும் தெரியாமலும் இந்த வாழ்க்கையில் அல்லது முந்தைய வாழ்க்கையில் நான் செய்த தவறுகள், பாவங்கள் காரணமாக இன்று நான் அனுபவிக்கும் அனைத்து கஷ்டங்களையும் அந்த அனைத்து செயல்களின் தீய விளைவுகளிலிருந்தும் நான் இன்று உன்னை விடுவிக்கிறேன். மக்களின் பொறாமை, அவர்களின் கெட்ட பார்வை, அவர்களின் வெறுப்பு உன்னில் சேர்த்த அனைத்து அழுக்குகளையும் நான் இன்று சுத்தம் செய்கிறேன். ஓ என் பெயரே, நீ இன்று முதல் ஒவ்வொரு எதிர்மறை பிணைப்பிலிருந்தும் சுதந்திரமாகிறாய். இதை சொல்லும்போது உங்கள் மனதில் என்ன உணர்வுகள் வந்தாலும் அதை வரவிடுங்கள். அழவேண்டும் போல் தோன்றினால் அழுதுவிடுங்கள். உங்கள் இதயத்தின் அனைத்து பாரங்களையும் குறைத்துவிடுங்கள். இப்போது அந்த பெயர் எழுதப்பட்ட காகிதத்தை மெதுவாக மடித்து அந்த உப்பு நீர் தம்ளரில் போட்டுவிடுங்கள். காகிதம் தண்ணீரில் சென்றவுடன் நீங்கள் அமைதியாக அதை பாருங்கள். எதையும் யோசிக்காதீர்கள். சும்மா பாருங்கள். உப்பு மெதுவாக கரைந்து காகிதமும் கரையத் தொடங்குவதை நீங்கள் காண்பீர்கள்.
இது உங்கள் வாழ்க்கையின் எதிர்மறைத்தன்மை இப்போது கரைந்து அழிந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு அடையாளம். அந்த காகிதம் மற்றும் அதில் எழுதப்பட்ட உங்கள் பெயர் உங்கள் பிரச்சனைகளின் பிரதிநிதியாக இருந்தது. இப்போது அந்த உப்பு நீரில் கரைந்து கொண்டிருக்கிறது. இப்போது இந்த டம்ளரை உங்கள் வீட்டில் யாருடைய நேரடி பார்வையும் படாத ஒரு மூலையில் வையுங்கள். அதை இரவு முழுவதும் அங்கேயே இருக்க விடுங்கள். குளியலறை அல்லது கழிப்பறைக்குள் அதை ஒருபோதும் வைக்க வேண்டாம். நீங்கள் அதை உங்கள் படுக்கைக்கு அடியில் அல்லது ஒரு அலமாரியின் மூலையில் வைக்கலாம். இரவில் நீங்கள் தூங்கும்போது உங்களுக்கு சில விசித்திரமான கனவுகள் வரலாம். கனவில் நீங்கள் பயப்படும் சில விஷயங்கள் தோன்றலாம். பயப்பட வேண்டாம். இது உங்கள் ஆழ்மனதில் புதைந்துள்ள எதிர்மறைத்தன்மை வெளியேறுகிறது என்பதற்கான ஒரு அறிகுறி. இது ஒரு நல்ல அறிகுறி. உங்களுக்கு மிகவும் ஆழ்ந்த மற்றும் அமைதியான தூக்கம் வரலாம். ஒருவை தூங்கினீர்கள் என்பது போல் உணர்வீர்கள். மறுநாள் காலை நீங்கள் எழுந்ததும் முதலில் அந்த டம்ளரை பாருங்கள். நீரின் நிறத்தில் சில மாற்றங்கள் இருப்பதை காணலாம். தண்ணீர் சற்று கலங்கியதாகவோ அல்லது சாம்பல் நிறமாகவோ மாறியிருக்கலாம். இது உப்பும் நீரும் தங்கள் வேலையை செய்துவிட்டன என்பதற்கான சான்றாகும். அவை உங்கள் வாழ்க்கையின் எதிர்மறைத்தன்மையை உறிஞ்சிவிட்டன. இப்போது மிக முக்கியமான படி, இந்த நீரை நீங்கள் வீட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும். அதை ஒரு வடிகாலில் அல்லது சிங்கில் அல்லது கழிப்பறையில் வெளியேற்றிவிடுங்கள். தண்ணீரை வெளியேற்றும் போது எனது அனைத்து பிரச்சனைகள், அனைத்து தடைகள், அனைத்து துரதிர்ஷ்டங்களும் இந்த தண்ணீருடன் என் வாழ்க்கையிலிருந்து நிரந்தரமாக வெளியேறிவிடுகின்றன என்ற உணர்வை மனதில் கொள்ள வேண்டும். தண்ணீரை வெளியேற்றிய பிறகு தம்ளரை நன்கு சுத்தம் செய்யுங்கள். இந்த செயல்முறையை நீங்கள் ஒவ்வொரு அமாவாசை அல்லது பௌர்ணமிக்கும் மீண்டும் செய்யலாம். உங்கள் வாழ்க்கையில் சூழ்நிலைகள் மேம்படுகின்றன என்று நீங்கள் உணரும் வரை. முதல் முறையிலேயே உங்களுக்கு ஒரு அற்புதமான மன அமைதியும் லேசான உணர்வும் ஏற்படும்.
உங்கள் தலையிலிருந்து ஒரு பெரிய சுமை இறங்கியது போல் உணர்வீர்கள். மெதுவாக உங்கள் தடைபட்ட வேலைகள் முடிவடையத் தொடங்குவதை காண்பீர்கள். பணம் வருவதற்கு புதிய வழிகள் திறக்கப்படும். வீட்டின் சூழல் அமைதியாக மாறும். உங்களை பொறாமைப்பட்டவர்கள் ஒன்று உங்களை விட்டு விலகிவிடுவார்கள் அல்லது அவர்களின் நடத்தை உங்களிடம் மாறும். இது ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் அனுபவிக்கப்பட்ட சோதனை. இது உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையே ஒரு நேரடி உரையாடலை ஏற்படுத்துகிறது. இது உங்கள் நம்பிக்கையின் சோதனை. உங்கள் நம்பிக்கை எவ்வளவு ஆழமானதோ அதன் விளைவுகள் அவ்வளவு அற்புதமாக இருக்கும். நீங்கள் இந்த செயல்முறையை தொடர்ந்து செய்யத் தொடங்கும்போது உங்கள் வாழ்க்கையில் வெளிப்புற மாற்றங்கள் மட்டுமல்ல, உங்கள் உள்ளேயும் ஒரு ஆழமான மாற்றம் தொடங்குகிறது. இந்த செயல்முறை உங்கள் உணர்வு நிலையை உயர்த்துகிறது. உங்கள் பெயருடன் தொடர்புடைய எதிர்மறை ஆற்றல் கரையத் தொடங்கும்போது உங்கள் ஒளிவட்டம்,
அதாவது ஓரா சுத்தமாகவும் பளபளப்பாகவும் மாறத் தொடங்குகிறது. ஒளிவட்டம் என்பது நம் உடலை சுற்றியுள்ள ஒரு ஆற்றல் கவசம். அது நம்மை வெளிப்புற எதிர்மறை சக்திகளிலிருந்து பாதுகாக்கிறது. இந்த கவசம் பலவீனமாகவோ அல்லது அழுக்காகவோ இருக்கும்போதுதான் நாம் நோய்கள், விபத்துக்கள் மற்றும் துரதிர்ஷ்டங்களுக்கு ஆளாகிறோம். உப்பும் நீரும் கொண்ட இந்த சிகிச்சை உங்கள் பாதுகாப்பு கவசத்தை சரி செய்கிறது. அதை மீண்டும் பலப்படுத்துகிறது. உங்கள் ஒளிவட்டம் வலுவாக இருக்கும்போது உங்கள் ஈர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. நீங்கள் நல்ல விஷயங்கள், நல்ல மனிதர்கள், நல்ல வாய்ப்புகளை உங்கள் பக்கம் ஈர்க்கத் தொடங்குகிறீர்கள். மக்கள் உங்களுடன் பேச விரும்புகிறார்கள். உங்கள் அருகில் இருக்கும்போது அவர்களுக்கு நன்றாக உணர்கிறார்கள். உங்கள் பேச்சில் ஒரு சக்தி மற்றும் தாக்கம் வருகிறது. முன்னோர்களின் ஆசிர்வாதம் மற்றும் அதிர்வெண் மாற்றம். இதைத் தவிர இந்த செயல்முறை உங்கள் கர்ம வினைகளையும் லேசாக்குகிறது. நாம் அனைவரும் நம் முந்தைய பிறவிகளின் மற்றும் இந்த பிறவியின் கர்மங்களின் சுமையை சுமந்து கொண்டு செல்கிறோம். இந்த கர்மங்கள் நமது டிஎன்ஏவில், நமது ஆற்றலில் பதிந்துள்ளன. இந்த உப்பு நீர் தீர்வு ஒரு வகையில் கர்மத்தை சுத்தம் செய்யும் வேலையை செய்கிறது. நாம் கஷ்டப்படுவதற்கு காரணமான அந்த கெட்ட கர்மங்களின் தாக்கத்தை இது அமைதிப்படுத்துகிறது. நம்மை முன்னேற விடாமல் தடுத்த அந்த கண்ணுக்குத் தெரியாத சங்கிலிகளிலிருந்து இது நம்மை விடுவிக்கிறது. உங்கள் சிந்தனை முறையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். முன்பு மனதில் எப்போதும் விரக்தி, கவலை மற்றும் பயத்தின் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்த நிலையில் இப்போது உங்கள் மனதில் நம்பிக்கை, உற்சாகம் மற்றும் நேர்மறைத்தன்மை பரவும். உங்கள் உள்ளுணர்வு சக்தி அதிகரிக்கும். சரியானதும் தவறானதும் உங்களுக்கு முன்பே தெரியத் தொடங்கும். பிரபஞ்சம் உங்களுக்கு சைகைகள் மூலம் வழிகாட்டத் தொடங்கும். எதிர்மறை ஆற்றல்களிலிருந்து விடுதலை.
சில சமயங்களில் நம் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் பித்ருதோஷம் காரணமாகவும் ஏற்படுகின்றன. நம் முன்னோர்களின் எந்த ஒரு நிறைவேறாத ஆசை அல்லது அவர்களின் எந்த ஒரு அதிருப்தியும் நமது முன்னேற்றத்திற்கு தடையாக அமைகிறது. இந்த பெயர் மற்றும் உப்பு தீர்வு பித்ருதோஷத்தை அமைதிப்படுத்தவும் உதவுகிறது. ஏனெனில் உங்கள் பெயர் உங்கள் குலத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது, உங்கள் முன்னோர்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் உங்கள் பெயரை சுத்தம் செய்யும்போது நீங்கள் அறியாமலேயே உங்கள் முழு குலத்தின் ஆற்றலையும் சுத்தம் செய்கிறீர்கள். இதனால் உங்கள் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைகிறது. மேலும் அவர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த உலகில் எல்லாம் அலைகள், அதிர்வுகள். துன்பம் ஒரு வகையான அதிர்வு, இன்பம் மற்றொரு வகையான அதிர்வு. வறுமை ஒரு அதிர்வு, செல்வம் மற்றொரு வகையான அதிர்வு. நீங்கள் துன்பம் மற்றும் வறுமையின் அதிர்வில் இருக்கும் வரை இன்பத்தையும் செல்வத்தையும் ஈர்க்க முடியாது. இந்த தீர்வு உங்கள் தனிப்பட்ட அதிர்வை, உங்கள் ஆற்றலின் அதிர்வெண்ணை மாற்றுகிறது.
இது உங்களை குறைந்த அதிர்வெண்ணிலிருந்து உயர்த்தி அதிக அதிர்வெண்ணிற்கு கொண்டு வருகிறது. உங்கள் அதிர்வெண் மாறும்போது உங்கள் முழு உலகமும் மாறுகிறது. இது ஏதோ ஒரு மந்திரம் அல்லது மூடநம்பிக்கை அல்ல. இது ஆற்றலின் விதிகள் அடிப்படையிலான ஒரு ஆழமான ஆன்மீக அறிவியல். இதை நம் முன்னோர்கள் நமக்கு ஒப்படைத்தார்கள். ஆனால் காலப்போக்கில் நாம் அதை மறந்துவிட்டோம். இன்று அந்த பழமையான அறிவை மீண்டும் நமது வாழ்க்கையில் பின்பற்றுவது அவசியமாகிறது. எனவே அடுத்த அமாவாசை அல்லது பௌர்ணமியில் இந்த தீர்வை நிச்சயமாக முயற்சித்து பாருங்கள். அதை முழு நம்பிக்கையுடனும் தூய்மையுடனும் செய்யுங்கள். பின்னர் உங்கள் வாழ்க்கை எப்படி ஒரு நேர்மறையான திருப்பத்தை எடுக்கிறது, உங்களுக்கு மூடப்பட்ட கதவுகள் எப்படி ஒன்றன் பின் ஒன்றாக திறக்கின்றன என்பதை பாருங்கள். ஒரு டம்ளர் உப்பு நீரும் உங்கள் பெயரும் சேர்ந்து என்ன அற்புதங்களைச் செய்ய முடியும் என்பதை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இது உங்கள் கையில் உள்ள ஒரு தெய்வீக திறவுகோல். அது உங்கள் அதிர்ஷ்டத்தின் ஒவ்வொரு பூட்டையும் திறக்க முடியும். இதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மீண்டும் இன்பம், அமைதி மற்றும் செழிப்பால் நிரப்பிக் கொள்ளுங்கள். இன்றைய இந்த தகவல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மற்றும் நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வரும் என்று நான் நம்புகிறேன். இந்த அறிவு வெறும் கேட்பதற்காக அல்ல, அதை உங்கள் வாழ்க்கையில் இறக்குவதற்காக. நம்புங்கள், இயற்கை நமக்கு அளித்துள்ள சக்திகள் அளவற்றவை. அவற்றை அடையாளம் கண்டு சரியான முறையில் பயன்படுத்த வேண்டியதுதான் அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த தகவல் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது என்று நீங்கள் நினைத்தால், தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் அதிகமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒருவேளை உங்கள் ஒரு பகிர்வு யாருடைய வாழ்க்கையையாவது மாற்றலாம், யாருடைய துக்கங்களையாவது குறைக்கலாம். அறிவை பகிர்வதால் அது பெருகும், புண்ணியமும் கிடைக்கும். மேலும் நீங்கள் எங்கள் ஞானசக்தி சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அருகிலுள்ள பெல் ஐகானையும் அழுத்தவும். எதிர்காலத்தில் வரக்கூடிய இதுபோன்ற அறிவுபூர்வமான மற்றும் வாழ்க்கையை மாற்றும் வீடியோக்களை நீங்கள் தவறவிடாமல் இருக்க. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் அல்லது அனுபவங்கள் இருந்தால் கீழே கமெண்டில் எழுதவும். உங்கள் அனுபவங்களை அறிந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். நன்றி.